ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். TNEA 2024 அதாவது இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு சில டவுட் இருக்குது. என்னென்னா, நாங்கள் போராடி போராடி Counselling போட்டுட்ருக்கோம், சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கத்தில் காலேஜெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கோம், ஒரு பக்கத்தில் காலேஜெல்லாம் புக்கிங் பண்ணி வச்சும் கவுன்சிலிங்லாம் போட்டுட்ருக்குறோம். எல்லாமே பண்ணிகிட்டு இருக்க மத்தியில் எப்போ சார் காலேஜ் இது வந்து எல்லோரும் கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, Counselling எப்போ சார் நடக்கும், சும்மாவே வீட்டில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு. Counselling நடக்க நிறைய நாள் டைம் இருக்குது. எப்போ நடக்கும்? எல்லா வருஷமும் நடக்கிற மாதிரி தான் இந்த வருஷமும் டேட்டு விட்டுருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் நடக்கும். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க 6ஆம் தேதி இந்த மாதம், மே மாதம். லாஸ்ட் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன், நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? 6/6/2024 last date. அதுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிடுங்க, முடிஞ்சு. டாக்குமெண்ட்டு சார் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலைனாலும் ஒரு 6 நாள் கிரேஸ் டைம் தர்றாங்க. Last date for uploading documents 12/6/2024. இது முடிஞ்சதுக்கப்புறம் அசைனிங் ரேண்டம் நம்பர் 12ஆம் தேதியே உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். எவனா சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிங்களா, ஐ மீன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டாலே, பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணாலே, ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டாலே, சும்மா அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாலே எல்லாத்துக்குமே ரேண்டம் நம்பர் ஒன்று வரும். ரேண்டம் நம்பர் 5 டிஜிட்டாக இருக்கலாம், 6 டிஜிட்டாக இருக்கலாம், வந்துடும். எல்லாத்துக்கும் ஒரு ரேண்டம் நம்பர். அது என்ன சார் ரேண்டம் நம்பர்? டை பிரேக்கர்னு சொல்லுவாங்க. டை பிரேக்கர்னால் ஒரே மாதிரி ட்ராவில் இருப்பீங்க, நீங்களும் கட் ஆஃப் 186ஆக இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவனும் 186ஆக இருப்பான். அப்போ அவனும் டேட் ஆஃப் பர்த்தில் ஒரே மாதிரி இருப்பான். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அப்போ எதை அடிப்படையில் மார்க் தருது? ஃபஸ்ட்டு மேக்ஸ் மார்க் பார்ப்பாங்க, அடுத்து ஃபிசிக்ஸ் மார்க் பார்ப்பாங்க, அடுத்து கெமிஸ்ட்ரி மார்க்கு, அதுக்கப்புறம் தான் டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில். இது எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் ரேண்டம் நம்பர்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா, அந்த நம்பர் பிரகாரம் ரேங்க் லிஸ்ட் போடணும்ல, யார் முன்னாடி யார் பின்னாடி ரேங்க் லிஸ்ட் போடணும்ல, அதுக்கு தான். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரேங்க் போட முடியாதுல்ல, அதுதான் சரிங்களா. அதுக்கு தான் ரேண்டம் நம்பர் ரிலீஸ் ஆகும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆஃப் டிஎஃப், இதனால ஒன்றும் பிரயோஜனம்லாம் இல்லை. அந்த ரேண்டம் நம்பர் சும்மா ஒரு நம்பர், அவ்வளோதான். டிஎஃப்சி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து TNEA specialisation centre, இதை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டேன். இங்கே தான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், ஆன்லைன்லேயே நடக்கும். ஏதாவது பிரச்சனை அவங்களே கூப்பிடுவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணாதீங்க. ஐ மீன் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கல்ல, அந்த 12th mark ஷீட்டை அப்லோட் பண்ண, கண்ட பேப்பர் அப்லோட் பண்ணாதீங்க. இல்லை ஒரிஜினல் அந்த ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் 12th, 10த்தோட mark sheet, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் மெயினுங்க. இது ரெண்டு மெயினு. டிசி ஆப்ஷனல் தான், பட் டிசி போட்டுருங்க. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருந்தால் first graduation. In case special reservation கோட்டானா அதுக்கு தகுந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு, டிஃபென்ஸ் டிசேபிலிட்டி ரொம்ப முக்கியம். இன்கம் சர்டிஃபிகேட் யாருக்கு தேவைன்னா SC, SC, ST, post matric ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு மட்டும் இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. இதை மீறி வேறு ஏதாவது வேணுமாங்க சார்? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கன்ஃபார்ம் தேவை. அது ஏன்னா ரிசர்வேஷன் உங்களுக்கு வேணும்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை. பிசி, பிசிஎம், எம்பிசி எல்லாத்துக்குமே, எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு. ரேங்க் லிஸ்ட் எப்போ வரும்? அங்கே வந்து 13/30, 13/6லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வெரிஃபிகேஷன் நடக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 17 நாளுக்குள்ளே ரெடி பண்ணி உங்களை உள்ளே போட்டுருவாங்க, எலிஜிபிள் ஆயிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டாக டாக்குமெண்ட்டை மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். டைப் பண்ணதெல்லாம் தப்பாக இருந்தாலும் ஏதாவது தப்பு இருந்தால் அது சரி பண்ணிக்கலாம். பட் டாக்குமெண்ட் தப்பாக இருந்தாலும் விட மாட்டாங்க, பார்த்துக்கோங்க, எலிஜிபிள் பண்ண மாட்டாங்க. Publication of rank list. Rank list எப்போ வரும்னா 10/7/2024. இதுதான் முக்கியமான நாள். நீங்கள் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, எலிஜிபிள் ஃபார் கவுன்சிலிங் அப்படிங்கிற உறுதியான ஒரு விஷயம் வந்து 10/7/2024 ரேங்க் லிஸ்ட்டு தான். ரேங்க் லிஸ்ட் ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து லாஸ்ட் ரேங்க் வரைக்கும் யார் எடுத்திருக்கா ரேங்க் லிஸ்ட் பற்றி தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் நம்ம சேனலில். ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆயிரும். ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆனோடனே கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா? கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல் அப்படின்னா என்னென்னா, குறையதும் இருந்தால் 11/7/2024லேருந்து 20/7/2024க்குள்ளே நீங்கள் இந்த கேப்புக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் டிஎஃப் சென்டர்லேருந்தே கூப்பிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் போய் டிஎஃப் சென்டர் ரேங்க்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை ரேங்க் வராமல் இருக்கும், இல்லைனா நீங்கள் அட்டம்ப்ட் எழுதி இல்லை ஒரு வேளை ஏதாவது ப்ரீவியஸ் இயரில் எடுத்திருப்பீங்க, இல்லை வந்து டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது போட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான், ரேங்க் லிஸ்ட் வந்திருக்காது இல்லையா, அவங்க போய் ஏதாவது குறைய இருந்தால் பண்ணலாம். இல்லை ரேங்க்கில் ஏதாவது குறைய இருக்குன்னா, தப்பாக இருக்குது, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் போய் தீர்த்துக்கலாம். இது ஒரு 9 நாள் டைம் தர்றாங்க. அப்புறம் தான் கவுன்சிலிங் ஸ்டார்ட்டு. அதுக்கு டேட்டும் கொடுக்கல, டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் வரும். 7.5 ரிசர்வேஷன், ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லேயே 7.5 ரிசர்வேஷன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணுவாங்களா? யார்? டிஃபரன்ஷியல் டிசேபிள்டு, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸ்போர்ட்ஸ்மேன், இவங்களுக்கு ஆன்லைனில் கவுன்சிலிங் நடக்கும். இது எப்போ சார்? ஜூலை 24க்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் counselling for general special reservation, ஜென்ரலில் 7.5 reservation இல்லாமல் ஜென்ரலில் வரவங்க, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரவங்களுக்கு இவங்க 3 பேர்த்துக்கும் அவங்களுக்கு வந்து 24க்கு மேலே இவங்களுக்கு ஒரு 2 நாள் நடக்கும், இவங்களுக்கு ஒரு 2 நாள் நடக்கும், 3 3 நாள் நடக்கும், அவ்வளோதான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 24லேருந்து 29க்குள்ளே நடக்கும் இந்த கவுன்சிலிங் முடிஞ்சிடும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் அவ்வளோதான். உடனே என்ன ஆகும்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு நாளே, ஃபஸ்ட்டு வீக்கே என்ன ஆகும் அப்படின்னா ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். நமக்கு academic counselling, government 7.5 reservation counselling அப்படி தான், வொக்கேஷனல் கவுன்சிலிங் அப்போ தான் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு புரிஞ்சு ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கு தான். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? இதெல்லாம் முடிஞ்சு இதுவே வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் நடக்கும். எப்படின்னா 13 நாள் ஒரு ரவுண்டு நடக்கும். அப்போ எப்போ என்னோட அப்ராக்சிமேட்டு பாருங்கள், September first week 10th or 11த்துக்குள்ளே third round முடிஞ்சிடும். 10th R 11த்துக்குள்ளே third round முடிஞ்சிடும். தேர்ட் ரவுண்டு முடிஞ்ச உடனே 3 ரவுண்டு தான் இருக்கும். தேர்ட் ரவுண்டு முடிஞ்ச உடனே September second week or third week வந்து உங்களுக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து ஒரு நாள் 2 நாள் தான் நடக்கும். எஸ்சி எஸ்சி கவுன்சிலிங் ஒரு நாள் தான் நடக்கும். அது வந்து கடைசியாக யார் 3 ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கிறது யாரெல்லாம் கவுன்சிலிங் அப்ளை பண்ணல புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அட்டம்ப்ட் வச்சும் கூட அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க. ஸோ எல்லாமே அப்ளை பண்ணி இதை பற்றி டீட்டெயிலாக நான் தனியாக வீடியோ போடுறேன். SC SC ST counselling, SC SC seat முடியாமல் இருக்குல்ல அவங்க கவுன்சிலிங் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த கவுன்சிலிங் எல்லாமே முடியறதுக்கு செப்டம்பர் செகண்ட் வீக் ஆகும். உங்களுக்கு September third week or fourth week வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. எப்போவுமே இப்படி தான், சரிங்களா?
அப்போ காலேஜ் எப்போ? September second week or fourth week. ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு இந்த அட்டானமஸ் கல்லூரி டயர் 1 டயர் 2 கல்லூரியில் ஜாயின் ஆயிடுவாங்க இல்லையா? ஃபுல்லாக அட்டானமஸ் கல்லூரிகள்லாம் அவங்க வைக்கிறது தான் சட்டம். ஸோ அவங்க வைக்கிற டேட்டெல்லாம் எப்போ ஓப்பன் ஆகும்னா நல்லா கேட்டுக்கோங்க. அந்த காலேஜ் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் கிடையாது, செப்டம்பர் கிடையாது, ஆகஸ்ட்லேயே ஓப்பன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? Counselling முடிஞ்சு 2 வாரத்துலேயே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட்டு செகண்ட் வீக் தேர்ட் வீக்கே ஓப்பன் பண்ணி காலேஜில் இண்டக்ஷன் ப்ரோக்ராமு அது இதுன்னு இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ்ன்னு நடத்துவாங்க. நமக்கு தான் எல்லாம் முடிஞ்சு தேர்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் முடிஞ்சு, அதாவது செகண்ட் ரவுண்ட் வரவங்க தேர்ட் ரவுண்டுக்கு முடிஞ்சு நமக்கு வந்து September second week or third week தான் நமக்கு காலேஜே ஸ்டார்ட் ஆகும். இதுதான் ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நிறைய பேர் கேட்டீங்க, காலேஜ் எப்போ சார் ஓப்பன் பண்ணுவாங்க, Counselling எப்போ ஸ்டார்ட் ஆகும், இதெல்லாம் வந்து ரொம்ப குழப்பமாக இருந்தீங்க. Choice filling எப்போன்னு அதை சொல்ல மறந்துட்டேன். Choice filling எப்போ அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. Choice filling எப்போன்னா நீங்கள் 7 இந்த Counselling நடக்குமா? கவுன்சிலிங்னா Choice filling தான். இந்த நடக்குமா? ஸ்பெஷல் ரிசர்வேஷன் டைமில் இவங்க 2 பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா Counselling வந்து நடக்கும், Choice filling நடக்கும். 7 point reservation general special ரிசர்வேஷனுக்கு Choice filling நடக்கும். ஜூலை 24லேருந்து 30க்குள்ளே நடந்துடும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா August first week first round start ஆகும். Choice ஃபில்லிங்கும் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். 2ஆம் தேதி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும் Choice filling. August 2 round 1க்கு. ரவுண்ட் 2க்கு எப்போனா கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் வீக் ஆகும் ஆகஸ்ட்டோடது. ரவுண்டு 3க்கு எப்போனா August last week or September first week. இதுதான் வந்து Choice ஃபில்லிங்கோட டேட்ஸ். அப்போ தான் Choice filling பண்ணுவீங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எல்லாம் வரட்டும், நிறைய டைம் இருக்குது. ஆகஸ்ட்டில் தான் counselling. College opening September last week or third week, அவ்வளோதான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.